கிழட்டு பையன். ஐயோ போ, ஐயோ சீக்கிரம் தப்பிக்கணும். இவன் வேறு வந்து அப்புறம் வந்துட போகிறான். சீக்கிரம் சீக்கிரம் இவன்கிட்ட வேறு தப்பிக்கணும். யோயோ ஆ அப்பா தப்பிச்சிட்டோம், பரவாயில்ல பரவாயில்ல. சீக்கிரம் ஓடு, இவன்கிட்ட மாட்டிக்கூடாது திருப்பி, அதுக்கப்புறம் கொண்டுற போகிறான். இப்போ நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் ஒரு பொருள் கிடச்சிதுன்னா அப்படியே தப்பிச்சிடலாம். பார்ப்போம் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு. டேய் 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 சீக்கிரம் போடா. வேறு என்ன இருக்குது? இந்த குப்பை தொட்டியில் வந்து ஐஸ்கிரீம் இருக்கான்னு பார்ப்போம். மோஸ்ட்லி இருக்கும்னு தான் நினைக்கிறேன், பார்த்துடலாம். சீக்கிரம் லோட் பண்ணுறான். கிடச்சிச்சு காய்ஸ், வாங்க சீக்கிரம் போவோம். சட்டு இந்த ஐஸ்கிரீம் வைக்கணும். 2.5 நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம தப்பிக்க ட்ரை பண்ணணும். ஐஸ்கிரீம் கிட்ட வந்தாச்சு. சீக்கிரம் போடா. ஓகே கைஸ், ஐஸ்கிரீம் வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் ஒரு பொருள் கிடைக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போவோம். சீக்கிரம் ஓடு. டே டே வந்துட்டான்டா. ஐயோ ஐயோ வந்துட்டான்டா, ஃப்ரீஸ் பண்ணி விட்டான்டா கிழட்டு பையன். ஐஸ்கிரீம் வண்டிக்காரா, யோ யோ யோ.